வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சதாசிவம் சார் மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்திருக்கிறாரு. அவர் வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிற அந்த பாத அழுத்த சிகிச்சையை நம்மக்கிட்ட படிச்சுட்டு அவர் உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாரு. வணக்கம்.
வணக்கங்கம்மா, என்னுடைய பேர் சதாசிவம், மேட்டுப்பாளையத்திலிருந்து வருகிறேன். இயற்கை மருத்துவத்தை தான் தேடி எங்கே போனாலும் பண்ணிக்குவோம். நண்பர் ஒருத்தர் அவர் வந்து பாத அழுத்த சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவர்கிட்ட போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த நோயாக இருந்தாலும் அவருடைய கால் பாதத்தை வச்சு அவர் சில அழுத்தங்கள் கொடுத்து தூண்டுதல் பண்ணும்போது அந்த நோயை வந்து குணமாக்குறாங்க. நான் அவர் கூட சம்டைம்ஸ் ஃப்ரீ டைமில் போய் அவர் கூட அவரை கிளினிக்கில் போய் உட்காந்துருக்கும்போது பார்ப்போம். பார்க்கும்போது வரும்போது அவங்க ஆட்டோவிலேருந்து இறங்கி நடந்து வருவாங்க. அப்படியே ஒரு மாதிரி கால் இழுத்து இழுத்து வச்சுட்டு நடந்துட்டு வருவாங்க, வலியோடு நடந்துட்டு வருவாங்க. அவர்கிட்ட வந்து ஒரு 1/2 அன் ஹவர் அவங்க காலை கொடுத்து அவரோட அந்த செய்முறையெல்லாம் செய்வார், அந்த அழுத்தங்களெல்லாம் கொடுத்து இது பண்ணுவார். போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வலியிலிருந்து நீங்கி அவங்க வந்து ஃப்ரீயாக வந்ததுக்கும் அவங்க நடந்து போகிறதுக்கும் வரும்போது ரெண்டு பேரும் ஆட்டோவிலேருந்து இறங்கி பிடிச்சிட்டு வந்தவங்க திரும்பி போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து நான் யாரும் பிடிக்காதீங்க நானே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி போய் அவங்க வந்து ஆட்டோ ஏறி போனது நான் பார்த்துருக்குறேன். அப்போ வந்து இந்த பாத அழுத்த சிகிச்சைக்குள்ளே ஏதோ விஷயங்கள் இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய கிளினிக்கு போய் வரக்கூடிய பேஷண்ட்டு அவங்க வந்து அந்த நோயிலேருந்து விடுபட்டு போகிறத பார்த்ததுனால நம்மளும் இந்த இதை கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நண்பர் மூலியமாக இந்த கேலக்ஸி ஹெல்த் கேர் எஜுகேஷனோட நம்பர் கிடச்சிது. 2 நாளைக்கு முன்னாடி தான் மேடத்தை காண்டாக்ட் பண்ணேன். அவங்க வாங்க, நீங்களும் உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்க, இது ஒரு நல்ல அருமையான கலை, இதை கற்றுக்கலாம், நம்ம வீட்டுக்கும் செஞ்சுக்கலாம், மற்றவங்களுக்கும் அவங்க செஞ்சு அவங்க வலியிலிருந்து நிவாரணம் அடையலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து அவசியம் வந்து கலந்துக்குங்க, எந்த இதாக இருந்தாலும் ஒரு 2 நாள் ஒதுக்கி வச்சு இங்கே வந்து கலந்துக்குங்க அப்படின்னாங்க. சில இடையூறுகள் இருந்தாலும் சரி, இன்றைக்கி எப்படி இருந்தாலும் என்னுடைய நண்பர்கள் எல்லாமே கூட்டிகிட்டு வரலான்னு இருந்திருந்தேன். அவங்க இன்றைக்கி வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் சரி, நான் போய் முதல்ல வந்து என்னென்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன், அப்புறம் வந்து அடுத்த பேட்சிலேருந்து நீங்கள் வந்து கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி காலையிலேருந்து கிளாஸஸ் எடுத்திருந்தாங்க. ரொம்ப அருமையாக கிளாஸஸ் போயிருந்துச்சு. தியரி கிளாஸஸ் மட்டும் இல்லாமல் தியரி கிளாஸஸ் முடித்த உடனே அதை வந்து அப்போவே ப்ராக்டிக்கலாக வந்து செய்முறையாக நம்ம ஒவ்வொருத்தரோட கால்லையும் வந்து அவங்க ஸ்கெட்ச் மூலியமாக மார்க்கர் மூலியமாக வந்து அந்த பகுதிகளை வரைஞ்சி அதில் எப்படியெல்லாம் வந்து தேய்க்கணும், எப்படியெல்லாம் அழுத்தம் கொடுக்கணும், எப்படியெல்லாம் எவ்வளோ டைம் ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வீடியோ கிளிப்பிங்கும் போட்டு காட்டினாங்க, நேரடியாகவும் மேடம் வந்து செஞ்சு காட்டினாங்க. அதில் இங்கே இருக்க வந்தவங்களே நமக்குள்ளே வந்து அவங்கவுங்க ஷேர் பண்ணி அவங்கவுங்க காலை மாற்றி மாற்றி பண்ணி நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே வந்தது மூலியமாக இப்போவே வந்து நம்ம வந்து ஒருத்தரோட காலில் வந்து அவங்களுடைய உடல் உறுப்புகள் பாகங்கள் என்னென்ன எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சிக்க முடிந்தது. அதுக்கு எப்படியெல்லாம் அழுத்தம் கொடுத்ததுனால என்னென்ன நோய்கள் குணப்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். இன்னும் என்ன கற்றுக்க போகிறோம், இன்னும் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்த பின்னாடி தான் தெரிஞ்சிருக்கு. அப்போ இதுக்கு மேலும் வேறு வேறு கோர்ஸுகள் இருந்தால் நம்ம பழகிக்கலாங்கிற ஒரு ஆர்வம் வந்து கிடச்சிருக்கு. நம்ம இது என்னுடைய அனுபவத்தை வந்து மற்ற நண்பர்களுக்கும் சொல்லி அவங்களும் வந்து பழகட்டும் அப்படிங்கிறது நான் மற்றவங்களுக்கும் ரெஃபர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
சதாசிவம் சார் நிறைய விஷயங்கள் உணர்ந்து பேசினார். அவங்க ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்ககிட்டையெல்லாம் நான் சொன்னேங்க மேடம் எல்லாருமே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ரெஃபரன்ஸில் சொல்லி சொல்லி இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. என்னென்னா நம்ம உடம்புல உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை வலிகளுக்கும் நம்ம பாதத்தில் மசாஜ் பண்ணுறது மூலமாக அருமையாக சரிப்படுத்த முடியும். அப்போ உங்களுக்கு அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு இந்த பாதம் மரத்து போகிறது, மத மதப்பெல்லாம் இருக்கும், சுகரெல்லாம் வந்துட்டால் கொஞ்ச நாள் கழித்து பாதத்துலேயே எப்படி புண்ணு வருதுன்னே தெரியாது. நிறைய பேர்த்துக்கு திடீர்னு பார்த்தா காலில் கொப்பளிச்சுக்குது, அது சரி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிரும். அப்போ அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகரெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக சரியாகும். அந்த பாதத்தில் இருக்கிற பிரச்சனைகள், அந்த நரம்பெல்லாம் வீக் ஆகிறதெல்லாம் சரியாக ஆரம்பிச்சிரும். பாதத்தை மசாஜ் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா எல்லா உள்ளுறுப்புகளுமே புத்துணர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். பாத நரம்புகள் எல்லாமே சக்தி அடைய ஆரம்பிக்கும். பாதத்தில் இந்த கொப்பளம் வர்றது இதெல்லாமே சரியாயிரும். அவ்வளோ அருமையாக இருக்கும். பாதத்தில் கொப்பளம் வராமல் தடுத்துக்கலாம். சுகர் வந்திருக்கிறவங்க ஒவ்வொருத்தருமே இந்த பாத அழுத்த சிகிச்சை உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லைன்னா கூட வாரத்தில் ஒரு நாள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பின்னாடி ஃப்யூச்சரில் இந்த மாதிரி பெரிய பெரிய பாதிப்புகள், சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா செப்பல் வந்து அவங்களுக்கு முன்னாடி போயிட்டுருக்கும். ஏன்னா காலில் செருப்பு கழண்டு போகிறதே தெரியறதில்ல. அந்த மாதிரி கொஞ்ச நாள் ஆக ஆக பாதமெல்லாம் வந்து மறந்து போயிடுது. வண்டியில் உட்காந்துட்டு போகிறாங்க நிறைய பேர். ஒரு அம்மா சொல்கிறாங்க, நான் 4-5 செருப்பு தொலைச்சிட்டேன் சாமி, செருப்பு கழண்டு விழுகிறதே தெரியறதில்ல, வண்டியில் உட்காந்துட்டு வந்தோன்னா எங்கேயோ விழுந்துருது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான பெரிய பாதிப்புகள் எல்லாம் வராமல் தடுத்துக்கிறதுக்கும் இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிற அந்த பாத அழுத்த சிகிச்சை பண்ணிங்கன்னா எந்த ஒரு தொந்தரவுமே வராது. அதே மாதிரி பேங்க்ரியாஸ் வந்து உள்ளே வந்து புத்துணர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். நம்ம வந்து இந்த பாதத்தில் பிரதிபலிப்பு பகுதி இருக்கும், கணையத்துக்குன்னு சொல்லி ஒரு பிரதிபலிப்பு பகுதி இருக்கும். அந்த இடத்த மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மேலே, அதாவது உள்ளே வந்து இன்சுலின் சுரப்பை தூண்டும். அந்த மாதிரி அருமையான விஷயங்கள் இருக்குது. இதில் சைடு எஃபெக்ட் எதுவுமே வந்துடாது. இது இயற்கை மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயம். அதனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் வந்துடாது. தைரியமாக ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை படிக்கிறதுனாலும் நீங்களே படிச்சுட்டு உங்களுக்கு செல்ஃபாக பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பாதத்தில் இந்த இடத்துல அழுத்தினா இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்போ அந்த பாதத்தை மசாஜ் பண்ண பண்ண உங்களுக்கு அருமையாக எல்லா பிரச்சனைகளுமே சரியாக ஆரம்பிக்கும். நீங்கள் கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் இப்போ நடந்துட்டு இருக்குது. கீழே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸஸ் ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாகவும் இருக்குது. நேரில் வரதுனா கோயம்புத்தூர் கணபதிக்கு வரலாம். ஆன்லைனில் படிக்கிறதுனா கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகள் எளிமையாக கலந்துக்க முடியும். வகுப்புகள் நீங்கள் விரும்புகிற நேரத்தில் சொல்லித்தரோம். வார நாட்களில் இருக்குது, வார இறுதி நாட்களில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் கிளாஸஸ் இருக்குது. நீங்கள் வந்து படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கால் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அடுத்தடுத்த பேட்ச் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கிளாஸில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக உங்கள் உடம்போட ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். அதோட உணவு பழக்க வழக்கங்கள், டே டு டே லைஃப்பில் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும், மனசை எப்படி வச்சுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி தந்துகிட்டே இருப்போம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் ஒரு ரிலாக்ஸாக இருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நமக்கு மனசு, உடம்பு, ஆன்மா எல்லாமே ஒரு அமைதியாக காமாக இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், சைனஸ் தொந்தரவெல்லாம் இருந்ததுன்னா அது நமக்கு எப்படி தெரியும், எந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். இதை நீங்கள் ரெகுலராக ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சைனஸ் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான ரிஃப்ளெக்ஸாலஜி பகுதியை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸையே வந்து நம்ம கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு ப்ராக்டிக்கலாக வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பண்ண வச்சுருவோம். அப்போ வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் கூட நின்று பார்க்கும்போது அந்த நாலேஜும் வந்துடும். பண்ணு முடிச்சிடலாம்.
வணக்கங்க. இப்போ நம்ம இவங்களுக்கு பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சைனஸ் பிரச்சனை, தலபாரம், மூக் சைனஸ், அதாவது தலபாரம், தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக இவங்களுக்கு வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ நம்ம பண்ணக்கூடிய பாயிண்ட் வந்து சைனஸ் பாயிண்ட்டு. இப்போ நம்ம மேலே வச்சு இங்கே ஒவ்வொரு அழுத்தம் கொடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த தலபாரமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல சின்ன சின்ன கட்டிகளான ஒரு உணர்வு வந்து நமக்கு தெரியும். அந்த கட்டிகளை வந்து நம்ம உடைச்சி விடும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தலபாரத்தை வந்து நம்ம குறைக்கலாம். இந்த பாத அழுத்த சிகிச்சை மூலியமாக இந்த சைனஸ் பிரச்சனைக்காக நம்ம பண்ணும்போது அந்த வலியிலேருந்து அவங்க வெளிவருவாங்க.
ரொம்ப அருமையாக பார்த்தீங்கன்னா சைனஸ் பிரச்சனைக்கு நமக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களே நல்ல நாலேஜோட ஒவ்வொருத்தரும் மாறி மாறி பண்ணும்போது நல்ல நாலேஜ் வந்துடும். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். இதில் அக்குபஞ்சர், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, கப்பிங் தெரப்பி, டான் தெரப்பி, இந்த ஆரிகுலர் தெரப்பி, இந்த மாதிரி இயற்கை மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்குறோம், கிளாஸஸும் சொல்லி தந்துட்டுருக்குறோம். எல்லா வகுப்புகளையுமே கலந்துக்கிட்டு உங்களை நீங்கள் நோய்கள் இல்லாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான சயின்ஸ் இது. எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். ஏற்கனவே நிறைய நம்மளோட யூடியூப் சேனல் Galaxy Health Videosல போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் டிப்ஸோட வீடியோஸ் போட்டிருக்கிறோம், அதையும் போய் பாருங்கள். நன்றி.